ரிஷபராசி அன்பர்களே, கோச்சாரத்தில் இப்பொழுது சனிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளி பதினைந்து டிகிரியில் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது சனியாகப்பட்டவர் சூரியனால் பாதிக்கப்படுவார். இதை அஸ்தங்கம் அல்லது அஸ்தமனம் என்று சொல்கிறோம். அப்படி சனி சூரியனால் பாதிக்கப்பட்டு பலமிழந்து போனால் அவருடைய காரகங்களான வேலை, தொழில் இதற்கெல்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படும். அவர் சாதகமான பலனை பெற முடியாத நிலை இருக்கும். எந்த கிரகமாக இருந்தாலும் சூரியனுக்கு அருகாமையில் செல்லும்போது தனத்த தனது பலத்தை இழந்துவிடும். ஒவ்வொரு கிரகமும் இரண்டு வகையில் பலன் தரும். ஒன்று காரக பலன், மற்றொன்று ஆதிபத்திய பலன். இந்த காரக பலன்கள் எல்லா ராசிக்கும் பொதுவானவையாக இருக்கும். ஆனால் ஆதிபத்திய பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபடும். சனி மார்ச் பதினெட்டில் அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டு உதயமாகிறார். இப்பொழுது சனி பலம் பெறுகிறார். அந்த வகையில் உங்களுடைய ரிஷப ராசிக்கு அவர் தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் பலனை பார்ப்போம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சனி ஒன்பதாம் வீடு மற்றும் பத்தாம் வீடுகளுக்கு உரியவர். அதாவது தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கும் கர்மஸ்தானம் அல்லது வேலைஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டுக்கும் உரியவர். அதனால் இந்த சனிக்கு சனி உங்களுக்கு தர்ம கர்ம அதிபதி என்ற யோகத்தை, அதாவது உயர்ந்த யோகத்தை இந்த சனி தருவார். இதுவரை சனி சூரியனுடன் இணைவு பெற்று அஸ்தங்கமாக இருக்கிறார். அதனால் இந்த யோகம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. மார்ச் பதினெட்டாம் தேதி சனி உதயமாகிறார். உங்கள் வாழ்வில் விளக்கேற்ற சனி வருகிறார். சனி அதிக சக்தியுடன் உங்கள் தொழிலை நடத்தப் போகிறார். ஏராளமான பணவரவு உங்களுக்கு இருக்கப் போகிறது. இதுவரை வேலையில் இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என அனைத்து வகையிலும் உங்களுக்கு அள்ளித்தரும் நிலையில் சனி இருக்கிறார். உங்களுடைய வருமானம் அதிக அளவில் இருக்கும். இனி நீங்கள் தான தர்மங்களை தடையின்றி செய்யலாம். கோவில்கள் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் அதிக தானங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்வில் ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். சனி கும்பத்தில் இருக்கும் காலம் வரை உங்களுக்கு பொற்காலமாகவே இருக்கும்.